கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியிலிருந்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பேசுகிறேன். மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக முதல்வருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள், விவசாய பயிர்கள், மூன்று மாத ஆறு மாத நெற்பயிர், சோளம், மரவள்ளி போன்ற பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து வருகிற அபாய நிலையை நம்ம பார்க்க முடியுது. கட்டாயமாக பருவமழை பொய்த்த காரணத்தினால் நிலத்தடி நீர்மட்டம் டெப்த்து வரையில் போயிடுச்சு. இன்றைக்கி விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கல. பல ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான வெயிலின் தாக்கம் நிலத்தடி நீர்மட்டத்தை தாக்கியிருக்கிறது. இன்றைக்கி நேரடியாக நம்ம பார்க்க முடியுது. எனவே தமிழக அரசாங்கமும் மாவட்ட ஆட்சியரும் குடிநீருக்கு ஒதுக்கியது போல சில கோடி ரூபாய்களை விவசாய பயிர்களை பாதுகாக்க, விவசாய குடும்பத்தை பாதுகாப்ப நேரடியாக இழப்புகளை கண்டறிந்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.